ஆரண நான்கின் பொருளை ஆழ்வார்கள் ஆய்ந்தடைவே.
ஆரண நான்கின் பொருளை ஆழ்வார்கள் ஆழ்தடவே ஆழ்தடைவே. ஆரண நான்கின் பொருளை ஆழ்வார்கள் ஆய்தடைவே. ஆரண நான்கின் பொருளை ஆழ்வார்கள் ஆய்தடைவே.
அன்புடனே அம்புவியோர் அனைவரும் ஈடேறவென்று.
அன்புடனே அம்புவியோர் அனைவரும் ஈடேற என்று. அன்புடனே அம்புவியோர் அனைவரும் ஈடேற என்று. அன்புடனே அம்புவியோர் அனைவரும் ஈடேற என்று.
நாரணனார் தாள்களிலே 4000 தமிழால்.
நாரணனார் தாள்களிலே 4000 தமிழால். நாரணனார் தாள்களிலே 4000 தமிழால். நாரணனார் தாள்களிலே 4000 தமிழால்.
நன்னியுரை செய்தவற்றை நாடி வகை தொகை செய்தாய்.
நன்னி உரை செய்தவற்றை நாடி வகை தொகை செய்தாய். நன்னி உரை செய்தவற்றை நாடி வகை தொகை செய்தாய். நன்னி உரை செய்தவற்றை நாடி வகை தொகை செய்தாய்.
பூரணமா ஞானியர் சேர் பொங்கு புகழ் தூப்புல் வரும்.
பூரணமா ஞானியர் சேர் பொங்கு புகழ் தூப்புல் வரும். பூரணமா ஞானியர் சேர் பொங்கு புகழ் தூப்புல் வரும். பூரணமா ஞானியர் சேர் பொங்கு புகழ் தூப்புல் வரும்.
புனிதனென்றும் பிள்ளை என்றும் புவியோர் புகழ் வேங்கடவா.
புனிதன் என்றும் பிள்ளை என்றும் புவியோர் புகழ் வேங்கடவா. புனிதன் என்றும் பிள்ளை என்றும் புவியோர் புகழ் வேங்கடவா. புனிதன் என்றும் பிள்ளை என்றும் புவியோர் புகழ் வேங்கடவா.
தாரணியோர் இங்குகக்கச் சாற்றியனல் பிரபந்த சாரந்தனை.
தாரணியோர் இங்குகக்க சாற்றிய நல் பிரபந்த சாரம் தனை. தாரணியோர் இங்குகக்க சாற்றிய நல் பிரபந்தசாரம் தனை. தாரணியோர் இங்குகக்க சாற்றிய நல் பிரபந்தசாரம் தனை.
உரைத்து வாழுமனம் தந்தருளாய் என்றனக்கே.
உரைத்து வாழு மனம் தந்தருளாய் என்றனக்கே. உரைத்து வாழு மனம் தந்தருளாய் என்றனக்கே. உரைத்து வாழு மனம் தந்தருளாய் என்றனக்கே.
ஆதிமறையோதி மகிழ் அயக்ரீவர் தம்மருளால்.
ஆதிமறை ஓதி மகிழ் அயக்ரீவர் தம் அருளால். ஆதிமறை ஓதி மகிழ் அயக்ரீவர் தம் அருளால். ஆதிமறை ஓதி மகிழ் அயக்ரீவர் தம் அருளால்.
அன்புடனே தூப்புல் நகர் அவதரித்திங்கு வந்து.
அன்புடனே தூப்புல் நகர் அவதரித்து இங்கு வந்து. அன்புடனே தூப்புல் நகர் அவதரித்து இங்கு வந்து. அன்புடனே தூப்புல் நகர் அவதரித்து இங்கு வந்து.
வாதியரை வென்று வந்து வன்புவி மேல் எதிராசர்.
வாதியரை வென்று வந்து வன்புவிமேல் எதிராசர். வாதியரை வென்று வந்து வன்புவிமேல் எதிராசர். வாதியரை வென்று வந்து வன்புவிமேல் எதிராசர்.
வாழ்வுருநல் தரிசனத்தை வன்மையுடனே வளர்த்து.
வாழ்வுரு நல் தரிசனத்தை வன்மையுடனே வளர்த்து. வாழ்வுரு நல் தரிசனத்தை வன்மையுடனே வளர்த்து. வாழ்வுரு நல் தரிசனத்தை வன்மையுடனே வளர்த்து.
நீதி நெறி தவறாமல் நிறுத்தியிடும் வேங்கடவா.
நீதி நெறி தவறாமல் நிறுத்தியிடும் வெங்கடவா. நீதி நெறி தவறாமல் நிறுத்தியிடும் வெங்கடவா. நீதி நெறி தவறாமல் நிறுத்தியிடும் வெங்கடவா.
நேசமுடனாழ்வார்கள் நிலைகள் எல்லாம் உணர்ந்து.
நேசமுடன் ஆழ்வார்கள் நிலைகளை எல்லாம் உணர்ந்து. நேசமுடன் ஆழ்வார்கள் நிலைகளை எல்லாம் உணர்ந்து. நேசமுடன் ஆழ்வார்கள் நிலைகளை எல்லாம் உணர்ந்து.
சாதுசனம் வாழவென்று சாற்றியனல் பிரபந்த சாரந்தனை.
சாதுசனம் வாழ்வு என்று சாற்றியனல் பிரபந்தசாரம் தனை. சாதுசனம் வாழ்வு என்று சாற்றியனல் பிரபந்தசாரம் தனை. சாதுசனம் வாழ்வு என்று சாற்றியனல் பிரபந்தசாரம் தனை.
உரைத்து வாகுமனம் தந்தருளா என்றனக்கே.
உரைத்து வாழு மனம் தந்தருளாய் என்றனக்கே. உரைத்து வாழு மனம் தந்தருளாய் என்றனக்கே. உரைத்து வாழு மனம் தந்தருளாய் என்றனக்கே.
நன்னா சேவிச்சுங்கோம்மா.
Thank you மாமா, thank you.
பிருந்தாமா சேவிக்கிறதா?
ஆமாங்க, ஆமா உதய.
ஆழ்வார்கள் அவதரித்த நாளூர் திங்கள்.
ஆழ்வார்கள் அவதரித்த நாள் ஊர் திங்கள். ஆழ்வார்கள் அவதரித்த நாள் ஊர் திங்கள். ஆழ்வார்கள் அவதரித்த நாள் ஊர் திங்கள்.
அடைவு திருநாமங்கள் அவர்தாம் செய்த.
அடவு திருநாமங்கள் அவர்தாம் செய்த. அடவு திருநாமங்கள் அவர்தாம் செய்த. அடவு திருநாமங்கள் அவர்தாம் செய்த.
வாழ்வான திருமொழிகள் அவற்றுள் பாட்டின்.
வாழ்வான திருமொழிகள் அவற்றுள் பாட்டின். வாழ்வான திருமொழிகள் அவற்றுள் பாட்டின். வாழ்வான திருமொழிகள் அவற்றுள் பாட்டின்.
வகையான தொகையிலக்கம் மற்றுமெல்லாம்.
வகையான தொகை இலக்கம் மற்றும் எல்லாம். வகையான தொகை இலக்கம் மற்றும் எல்லாம். வகையான தொகை இலக்கம் மற்றும் எல்லாம்.
வீழ்வாக மேதினி மேல் விளங்கனாளும்.
வீழ்வாக மேதினி மேல் விளங்க நாளும். வீழ்வாக மேதினி மேல் விளங்க நாளும். வீழ்வாக மேதினி மேல் விளங்க நாளும்.
பிரித்துரைக்கும் கருத்துடனே மிக்கோர் தங்கள்.
விரித்துரைக்கும் கருத்துடனே மிக்கோர் தங்கள். விரித்துரைக்கும் கருத்துடனே மிக்கோர் தங்கள். விரித்துரைக்கும் கருத்துடனே மிக்கோர் தங்கள்.
நீள் பாதம் நிரந்தரமும் தொழுது வாழ்த்தும்.
நீள் பாதம் நிரந்தரமும் தொழுது வாழ்த்தும். நீள் பாதம் நிரந்தரமும் தொழுது வாழ்த்தும். நீள் பாதம் நிரந்தரமும் தொழுது வாழ்த்தும்.
நேசமுடன் அடியேந்தன் நெஞ்சுதானே.
நேசமுடன் அடியேன் தன் நெஞ்சுதானே. நேசமுடன் அடியேன் தன் நெஞ்சுதானே. நேசமுடன் அடியேன் தன் நெஞ்சுதானே.
அருள் மிகுத்ததொரு வடிவாய்க் கச்சி தன்னில்.
அருள் மிகுத்ததொரு வடிவாய் கச்சி தன்னில். அருள் மிகுத்ததொரு வடிவாய் கச்சி தன்னில். அருள் மிகுத்ததொரு வடிவாய் கச்சி தன்னில்.
ஐப்பசி மாதத் திருவோணத்து நாளில்.
ஐப்பசி மாதத் திருவோணத்து நாளில். ஐப்பசி மாதத் திருவோணத்து நாளில். ஐப்பசி மாதத் திருவோணத்து நாளில்.
பொருள் மிகுத்த மறைவிளங்கப் புவியோருய்ய.
பொருள் மிகுத்த மறை விளங்கப் புவியோர் உய்ய. பொருள் மிகுத்த மறை விளங்கப் புவியோர் உய்ய. பொருள் மிகுத்த மறை விளங்கப் புவியோர் உய்ய.
பொய்கைதனில் வந்துதித்த புனிதா முன்னாள்.
பொய்கதனில் வந்துதித்த புனிதா முன்னாள். பொய்கதனில் வந்துதித்த புனிதா முன்னாள். பொய்கதனில் வந்துதித்த புனிதா முன்னாள்.
இருளதனில் தன் கோவலிடை கழிச் சென்று.
இருளதனில் தன்கோவல் இடைகழிச் சென்று. இருள் அதனில் தன்கோவல் இடைகழிச் சென்று. இருள் அதனில் தன்கோவல் இடைகழிச் சென்று.
இருவருடன் நிற்கவும் மாலிடை நெருக்க.
இருவர் உடன் நிற்கவும் மால் இடை நெருக்க. இருவர் உடன் நிற்கவும் மால் இடை நெருக்க. இருவர் உடன் நிற்கவும் மால் இடை நெருக்க.
திருவிளக்காமென வையந்த களிநூறாம்.
திருவிளக்காம் எனும் வையந்தளிக்கரு நூறும். நூறுமா நூறாம்?
ரெண்டும் உண்டுமா?
திருவிளக்காம் எனும் வையந்த களிநூறும். திருவிளக்காம் எனும் வையந்த களிநூறும். திருவிளக்காம் எனும் வையந்த களிநூறும்.
செழும்பொருளை எனக்கருள் செய் திருந்த நீயே.
செழும் பொருள் எனக்கருள் செய்திருந்த நீயே. செழும் பொருள் எனக்கருள் செய்திருந்த நீயே. செழும் பொருள் எனக்கருள் செய்திருந்த நீயே.
நன்னா சேவிச்சுங்கம்மா.
தன்யவாதம்.
தன்யவாதா. சுதாமா சேவிக்கிறீங்களா?
அடியேன் சேவிக்கிறேன்.
கடன்மல்லை காவலனே பூதவேந்தே.
கடன்மல்லை காவலனே பூதவேந்தே. கடன்மல்லை காவலனே பூதவேந்தே. கடன்மல்லை காவலனே பூதவேந்தே.
காசினி மேல் ஐப்பசியில் விட்ட நாள் வந்து.
காசினி மேலை பசியில விட்ட நாள் வந்து. காசினி மேலை பசியில விட்ட நாள் வந்து. காசினி மேலை பசியில விட்ட நாள் வந்து.
இடர்கடியும் தன் கோவலிடை கழிச் சென்று.
இடர்கடியும் தன் கோவல் இடைகழிச் சென்று. இடர்கடியும் தன் கோவல் இடைகழிச் சென்று. இடர்கடியும் தன் கோவல் இடைகழிச் சென்று.
இணையில்லா மூவருமாய் இசைந்தே நிற்க.
இணையில்லா மூவருமாய் இசைந்தே நிற்க. இணையில்லா மூவருமாய் இசைந்தே நிற்க. இணையில்லா மூவருமாய் இசைந்தே நிற்க.
நடுவில் இவர் ஒருவருமென்றறியா வண்ணம்.
நடுவிலிவரொருவரு மென்றறியா வண்ணம். நடுவிலிவரொருவரு மென்றறியா வண்ணம். நடுவிலிவரொருவரு மென்றறியா வண்ணம்.
நள்ளிருளில் மால் நெருக்கணந்தா ஞானச் சுடர் விளக்கேற்றிய.
நள்ளிருளில் மால் நெருக்க நந்தா ஞானச் சுடர் விளக்கேற்றிய. நள்ளிருளில் மால் நெருக்க நந்தா ஞானச் சுடர் விளக்கேற்றிய. நள்ளிருளில் மால் நெருக்க நந்தா ஞானச் சுடர் விளக்கேற்றிய.
அன்பேத களியான தொடைநூறும்.
அன்பே தகளியான தொடைநூறும். அன்பே தகளியான தொடைநூறும். அன்பே தகளியான தொடைநூறும்.
எனக்கருள் செய் துளங்க நீயே.
எனக்கருள் செய் துலங்க நீயே. எனக்கருள் செய் துலங்க நீயே. எனக்கருள் செய் துலங்க நீயே.
மாமயிலை பதியதனில் துலா மாதத்தில்.
மாமயிலை பதியதனில் துலா மாதத்தில். மாமயிலை பதியதனில் துலா மாதத்தில். மாமயிலை பதியதனில் துலா மாதத்தில்.
வருஞ்சதயத்தவதரித்து கோவலூரில்.
வரும் சதயத் தவதரித்துக் கோவலூரில். வரும் சதயத் தவதரித்துக் கோவலூரில். வரும் சதயத் தவதரித்துக் கோவலூரில்.
தூமுனிவர் இருவருடன் துளங்க நின்று.
தூமுனி இருவருடன் துலங்க நின்று. தூமுனி இருவருடன் துலங்க நின்று. தூமுனி இவருடன் துலங்க நின்று.
துன்னிய பேரிருள் நீங்கச் சோதி தோன்ற.
துன்னிய பேரிருள் நீங்கச் சோதி தோன்ற. துன்னிய பேரிருள் நீங்கச் சோதி தோன்ற. துன்னிய பேரிருள் நீங்கச் சோதி தோன்ற.
சேமமுடன் நெடுமாலை காண புக்கு.
சேமமுடன் நெடுமாலை காணப்புக்கு. சேமமுடன் நெடுமாலை காணப்புக்கு. சேமமுடன் நெடுமாலை காணப்புக்கு.
திருக்கண்டேன் என உரைத்த தேவே.
திருக்கண்டேன் என உரைத்த தேவே. திருக்கண்டேன் என உரைத்த தேவே. திருக்கண்டேன் என உரைத்த தேவே.
உந்தன் பாமருவு தமிழ் மாலை நூறு பாட்டும்.
உன்றன் பாமருவு தமிழ்மாலை நூறு பாட்டும். உன்றன் பாமருவு தமிழ்மாலை நூறு பாட்டும். உன்றன் பாமருவு தமிழ்மாலை நூறு பாட்டும்.
பழவடியேனுக் கருள் செய் பரமணியே.
பழவடியேனுக் கருள் செய் பரமணியே. பழவடியேனுக் கருள் செய் பரமணியே. பழவடியேனுக் கருள் செய் பரமணியே.
நன்னா சேவிச்சுங்கம்மா.
அடியேன்.
சாந்திமா சேவிக்கிறீங்களா?
சேவிக்கிறேன் சுவாமி.
தைமகத்தில் வரும் ஐஷை பரணே.
தை மகத்தில் வருசும் மழிசை பரணே. தை மகத்தில் வரும் மழிசை பரணே. தை மகத்தில் வரும் மழிசை பரணே.
மற்றைச் சமயங்கள் பல தெரிந்து.
மற்றை சமயங்கள் பல தெரிந்து. மற்றை சமயங்கள் பல தெரிந்து. மற்றை சமயங்கள் பல தெரிந்து.
மாயோ நல்லால் தெய்வம் மற்றில்லை என உரைத்த.
மாயோ நல்லால் தெய்வம் மற்றில்லை என உரைத்த. மாயோ நல்லால் தெய்வம் மற்றில்லை என உரைத்த. மாயோ நல்லால் தெய்வம் மற்றில்லை என உரைத்த.
வேதச் செழும்பொருள் நான்முகன் 96 பாட்டும்.
வேத செழும்பொருள் நான்முகன் 96 பாட்டும். வேத செழும்பொருள் நான்முகன் 96 பாட்டும். சாரி, வேத செழும்பொருள் நான்முகன் 96 பாட்டும்.
மெய்மிகுத்த திருச்சந்த விருத்த பாடல்.
மெய் மிகுத்த திருச்சந்த விருத்த பாடல். மெய் மிகுத்த திருச்சந்த விருத்த பாடல். மெய் மிகுத்த திருச்சந்த விருத்த பாடல்.
விளங்கிய 120 தப்பாமல் மெய்யே.
விளங்கிய நூற்றிருப்பதும் தப்பாமல் மெய்யே. விளங்கிய நூற்றிருப்பதும் தப்பாமல் மெய்யே. விளங்கிய நூற்றிருப்பதும் தப்பாமல் மெய்யே.
வையகத்தில் மறவாமல் உரைத்து வாழும் வகை.
வையகத்தில் மறவாமல் உரைத்து வாழும் வகை. வையகத்தில் மறவாமல் உரைத்து வாழும் வகை. வையகத்தில் மறவாமல் உரைத்து வாழும் வகை.
அடியேனுக்கருள் செய் மகிழ்ந்து நீயே.
அடியேனுக்கருள் செய் மகிழ்ந்து நீயே. அடியேனுக்கருள் செய் மகிழ்ந்து நீயே. அடியேனுக்கருள் செய் மகிழ்ந்து நீயே.
முன்னுரைத்த திருவிருத்தம் 100 பாட்டும்.
முன் உரைத்த திருவிருத்தம் 100 பாட்டும். முன் உரைத்த திருவிருத்தம் 100 பாட்டும். முன் உரைத்த திருவிருத்தம் 100 பாட்டும்.
முறையில் வரும் ஆசிரிய மெழுகு பாட்டும்.
முறையில் வரும் ஆசிரியம் 7 பாட்டும். முறையில் வரும் ஆசிரியம் 7 பாட்டும். முறையில் வரும் ஆசிரியம் 7 பாட்டும்.
மன்னிய நற்பொருள் பெரிய திருவந்தாதி.
மன்னிய நற்பொருள் பெரிய திருவந்தாதி. மன்னிய நற்பொருள் பெரிய திருவந்தாதி. மன்னிய நற்பொருள் பெரிய திருவந்தாதி.
மறவாதபடி 87 பாட்டும்.
மறவாதபடி 87 பாட்டும். மறவாதபடி 87 பாட்டும். மறவாதபடி 87 பாட்டும்.
பின்னுரைத்ததோர் திருவாய்மொழி.
பின் உரைத்ததோர் திருவாய்மொழி. பின் உரைத்ததோர் திருவாய்மொழி. பின் உரைத்ததோர் திருவாய்மொழி.
எப்போதும் பிழையற 1102 பாட்டும்.
எப்போதும் பிழையற 1102 பாட்டும். எப்போதும் பிழையற 1102 பாட்டும். எப்போதும் பிழையற 1102 பாட்டும்.
இந்நிலத்தில் வைகாசி விசாகம் தன்னில்.
இந்நிலத்தில் வைகாசி விசாகம் தன்னில். இந்நிலத்தில் வைகாசி விசாகம் தன்னில். இந்நிலத்தில் வைகாசி விசாகம் தன்னில்.
எழில் குருகை வருமாறா இறங்கு நீயே.
ஏழ்குருகை வருமாறாயிரங்கு நீயே. ஏழ்குருகை வருமாறாயிரங்கு நீயே. ஏழ்குருகை வருமாறாயிரங்கு நீயே.
நன்னா சேவிச்சுங்கம்மா.
Thank you so much.
Krishna சுவாமி சேவிக்கிறதா?
கிருஷ்ணசுவாமி.
அடியேன் சுவாமி.
தேரியமா ஞானமுடன் திருக்கோளூரில்.
தேரியமா ஞானமுடன் திருக்கோளூரில். தேரியமா ஞானமுடன் திருக்கோளூரில். தேரியமா ஞானமுடன் திருக்கோளூரில்.
சித்திரையில் சித்திரை நாள் வந்து தோன்றி.
சித்திரையில் சித்திரை நாள் வந்து தோன்றி. சித்திரையில் சித்திரை நாள் வந்து தோன்றி. சித்திரையில் சித்திரை நாள் வந்து தோன்றி.
ஆரியநல் அன்புடனே குருகூர் நம்பிக்கு.
ஆரியனல் அன்புடனே குருகூர் நம்பிக்கு. ஆரியனல் அன்புடனே குருகூர் நம்பிக்கு. ஆரியனல் அன்புடனே குருகூர் நம்பிக்கு.
அனவரதமந்தரங்க அடிமை செய்து.
அனவரதம் அந்தரங்க அடிமை செய்து. அனவரதம் அந்தரங்க அடிமை செய்து. அனவரதம் அந்தரங்க அடிமை செய்து.
மாறனையல்லால் என்றும் மறந்தும் தேவு.
மாறனை அல்லால் என்றும் மறந்தும் தேவு. மாறனை அல்லால் என்றும் மறந்தும் தேவு. மாறனை
மற்றறியேன் என்னும் மதுர கவியே.
மற்றறியேன் எனும் மதுரகவியே. மற்றறியேன் எனும் மதுரகவியே. மற்றறியேன் எனும் மதுரகவியே.
நீ முன் கூறிய கண்ணினும் சிறுத்தாம்பதனில் பாட்டு.
நீ முன் கூறிய கண்ணினும் சிறுத்தாம்பதனில் பாட்டு. நீ முன் கூறிய கண்ணினும் சிறுத்தாம்பதனில் பாட்டு. நீ முன் கூறிய கண்ணினும் சிறுத்தாம்பதனில் பாட்டு.
குலவு பதினொன்றுமெனக் குதவு நீயே.
குலவு பதினொன்றும் எனக்குதவு நீயே. குலவு பதினொன்றும் எனக்குதவு நீயே. குலவு பதினொன்றும் எனக்குதவு நீயே.
பொன்புரையும் வேல் குலசேகரனே.
பொன்புரையும் வேல் குலசேகரனே. பொன்புரையும் வேல் குலசேகரனே. பொன்புரையும் வேல் குலசேகரனே.
மாசி புனர்பூசத்தெழில் வஞ்சிக் களத்தில் தோன்றி.
மாசி புனர் பூசத்தெழில் வஞ்சி களத்துத் தோன்றி. மாசி புனர் பூசத்தெழில் வஞ்சி களத்துத் தோன்றி. மாசி புனர் பூச்சு தெழில் வஞ்சி களத்துத் தோன்றி.
அன்புடனே நம்பெருமாள் செம்பொற்கோயில்.
அன்புடனே நம் பெருமாள் செம்பொற்கோயில். அன்புடனே நம் பெருமாள் செம்பொற்கோயில். அன்புடனே நம் பெருமாள் செம்பொற்கோயில்.
அனைத்துலகின் பெருவாழ்வுமடியார் தங்கள்.
அனைத்துலகின் பெருவாழ்வும் அடியார் தங்கள். அனைத்துலகின் பெருவாழ்வும் அடியார் தங்கள். அனைத்துலகின் பெருவாழ்வும் அடியார் தங்கள்.
இன்பமிகு பெருங்குழுவுங்கான.
இன்பமிகு பெருங்குழுவும் காண. இன்பமிகு பெருங்குழுவும் காண. இன்பமிகு பெருங்குழுவும் காண.
மண்மேல் இருளிரிய வென்றெடுத்த இசையில் சொன்ன.
மண்மேல் இருள் இரிய என்றெடுத்த இசையில் சொன்ன. மண்மேல் இருள் இரிய என்றெடுத்த இசையில் சொன்ன. மண்மேல் இருள் இரிய என்றெடுத்து இசையில் சொன்ன.
நன்புகழ் சேர் திருமொழி 105 பாட்டும்.
நன்பொருள் சேர் திருமொழி 105 பாட்டும். நன்பொருள் சேர் திருமொழி 105 பாட்டும். நன்பொருள் சேர் திருமொழி 105 பாட்டும்.
நன்றாக வெனக்கருள் செய் நல்கி நீயே.
நன்றாக எனக்கருள் செய் நல்கி நீயே. நன்றாக எனக்கருள் செய் நல்கி நீயே. நன்றாக எனக்கருள் செய் நல்கி நீயே.
நன்னா சேவிச்சுங்கோ சுவாமி.
அடியேன் தாசன் சொல்லுங்க.
தாசன் உஷாமா சேவிக்கிறதா?
சேவிக்கிறேன் மாமா.
பேரணிந்த வில்லி புத்தூர் ஆணி தன்னில்.
பேரணிந்த வில்லிபுத்தூராணி தன்னில். பேரணிந்த வில்லிபுத்தூராணி தன்னில். பேரணிந்த வில்லிபுத்தூராணி தன்னில்.
பெருஞ்சோதிதனில் தோன்றும் பெருமானே.
பெருஞ்சோதி தனில் தோன்றும் பெருமானே. பெருஞ்சோதி தனில் தோன்றும் பெருமானே. பெருஞ்சோதி தனில் தோன்றும் பெருமானே.
முன் சீரணிந்த பாண்டியந்தன் நெஞ்சு தன்னில்.
முன் சீரணிந்த பாண்டியன் தன் நெஞ்சு தன்னில். முன் சீரணிந்த பாண்டியன் தன் நெஞ்சு தன்னில். முன் சீரணிந்த பாண்டியன் தன் நெஞ்சு தன்னில்.
துயக்கரமால் பரத்துவத்தை திறமாச் செப்பி.
இயக்கரமால் பரத்துவத்தை திறமா செப்பி. இயக்கரமால் பருத்துவத்தை திறமா செப்பி. இயக்கரமால் பரத்துவத்தை திறமா செப்பி.
வாரணமேல் மதுரை வலம் வரவே.
வாரணமேல் மதுரை வலம் வரவே. வாரணமேல் மதுரை வலம் வரவே. வாரணமேல் மதுரை வலம் வரவே.
வானில் மால் கருட வாகனனாய்த் தோன்ற வாழ்த்தும்.
வானில் மால் கருட வாகனனாய் தோன்ற வாழ்த்தும். வானில் மால் கருட வாகனனாய் தோன்ற வாழ்த்தும். வானில் மால் கருட வாகனனாய் தோன்ற வாழ்த்தும்.
ஏரணி பல்லாண்டு முதற்பாட்டு.
ஏரணி பல்லாண்டு முதல் பாட்டு. ஏரணி பல்லாண்டு முதல் பாட்டு. ஏரணி பல்லாண்டு முதல் பாட்டு.
471 என குதவு நீயே.
471 இரண்டும் எனக்குதவு நீயே. 471 71 இரண்டும் 71 இரண்டும் எனக்குதவு நீயே. 471 இரண்டும் எனக்குதவு நீயே.
பேயர் புகழ் வில்லிபுத்தூர் ஆடிப்பூரம்.
வேயர் புகழ் வில்லிபுத்தூர் ஆடிப்பூரம். வேயர் புகழ் வில்லிபுத்தூர் ஆடிப்பூரம். வேயர் புகழ் வில்லிபுத்தூர் ஆடிப்பூரம்.
மேன்மேலும் மிக விளங்க விட்டு சித்தன்.
மேன்மேலும் மிக விளங்க விட்டு சித்தன். மேன்மேலும் மிக விளங்க விட்டு சித்தன். மேன்மேலும் மிக விளங்க விட்டு சித்தன்.
தூய திருமகளாய் வந்தரங்கனார்க்கு.
தூய திருமகளாய் வந்தரங்கனார்க்கு. தூய திருமகளாய் வந்தரங்கனார்க்கு. தூய திருமகளாய் வந்தரங்கனார்க்கு.
துழாய் மாலை முடிசூடி கொடுத்த மாதே.
துழாய் மாலை மூடி துழாய் மாலை முடிசூடி கொடுத்த மாதே. துழாய் மாலை முடிசூடி கொடுத்த மாதே. துழாய் மாலை முடிசூடி கொடுத்த மாதே.
நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும்.
நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும். நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும். நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும்.
நீயுரைத்த தையொரு திங்கள் பாமாலை.
நீ உரைத்த தெய்யொரு திங்கள் பாமாலை. நீ உரைத்த தெய்யொரு திங்கள் பாமாலை. நீ உரைத்த தெய்யொரு திங்கள் பாமாலை.
ஆய புகழ் 143.
ஆய புகழ் நூறுடன் 43. ஆய புகழ் நூறுடன் 43. ஆய புகழ் நூறுடன் 43.
அன்புடனே அடியேனுக்கருள் செய் நீயே.
அன்புடனே அடியேனுக்கருள் செய் நீயே. அன்புடனே அடியேனுக்கருள் செய் நீயே. அன்புடனே அடியேனுக்கருள் செய் நீயே.
நன்னா சேவிச்சுங்கம்மா.
Thank you மாமா.
பிருந்தாம்மா சேவிக்கிறதா?
ஆ மகோதயா.
மண்ணுமதில் திருமண்டங்குடிதான் வாழ.
மன்னு மதில் திருமண்டங்குடி தான் வாழ. மன்னு மதில் திருமண்டங்குடி தான் வாழ. மன்னு மதில் திருமண்டங்குடி தான் வாழ.
மார்கழி மாத கேட்டை நாளில் வந்து.
மார்கழி மாதக் கேட்டை நாளில் வந்து. மார்கழி மாதக் கேட்டை நாளில் வந்து. மார்கழி மாதக் கேட்டை நாளில் வந்து.
துண்ணு புகழ் தொண்டரடி பொடியே.
துண்ணு புகழ் தொண்டரடி பொடியே. துண்ணு புகழ் தொண்டரடி பொடியே. துண்ணு புகழ் தொண்டரடி பொடியே.
நீ முந்துழாய் மாலை பணியடிமை செய்து நாளும்.
நீ முன் துழாய் மாலை பணி அடிமை செய்து நாளும். நீ முன் துழாய் மாலை பணி அடிமை செய்து நாளும். நீ முன் துழாய் மாலை பணி அடிமை செய்து நாளும்.
தென்னரங்க மணவாளர் கண்பு மிக்குச் செப்பிய.
தென்னரங்க மணவாளர்க்கு அன்பு மிக்குச் செப்பிய, தென்னரங்க மணவாளர்க்கு அன்பு மிக்குச் செப்பிய, தென்னரங்க மணவாளர்க்கு அன்பு மிக்குச் செப்பிய.
நல் திருமாலை 45ம்.
நல் திருமாலை 45ம், நல் திருமாலை 45ம், நல் திருமாலை 45ம்.
பன்னியனல் திருப்பள்ளி எழுச்சி பத்தும்.
பன்னியனல் திருப்பள்ளி எழுச்சி பத்தும், பன்னியனல் திருப்பள்ளி எழுச்சி பத்தும், பன்னியனல் திருப்பள்ளி எழுச்சி பத்தும்.
பழவடியேனுக்கருள் செய் பரிந்து நீயே.
பழவடியேனுக்கு அருள் செய் பரிந்து நீயே, பழவடியேனுக்கு அருள் செய் பரிந்து நீயே, பழவடியேனுக்கு அருள் செய் பரிந்து நீயே.
உலகரிய மலிபுகழ் கார்த்திகை மாதத்தில்.
உலகரிய மலிபுகழ் கார்த்திகை மாதத்தில், உலகரிய மலிபுகழ் கார்த்திகை மாதத்தில், உலகரிய மலிபுகழ் கார்த்திகை மாதத்தில்.
உரோகிணி நாள் உறந்தை வளம்பதியில் தோன்றி.
உரோகிணி நாள் உறந்தை வளம் பதியில் தோன்றி, உரோகிணி நாள் உறந்தை வளம் பதியில் தோன்றி, உரோகிணி நாள் உறந்தை வளம் பதியில் தோன்றி.
தலமளந்த தென்னரங்கர்பால்.
தலம் அளந்த தென் அரங்கர்பால், தலம் அளந்த தென் அரங்கர்பால், தலம் அளந்த தென் அரங்கர்பால்.
உலோக சாரங்க மாமுனி தோள் தனிலே வந்து.
உலோக சாரங்க மாமுனி தோள் தனிலே வந்து, உலோக சாரங்க மாமுனி தோள் தனிலே வந்து, உலோக சாரங்க மாமுனி தோள் தனிலே வந்து.
பழமறையின் பொருளால் பான் பெருமாளே.
பலமறையின் பொருளால் பான் பெருமாளே, பலமறையின் பொருளால் பான் பெருமாளே, பலமறையின் பொருளால் பான் பெருமாளே.
நீ பாதாதி கேசமதாய் பாடித் தந்த.
நீ பாதாதி கேசமதாய் பாடித் தந்த, நீ பாதாதி கேசமதாய் பாடித் தந்த, நீ பாதாதி கேசமதாய் பாடித் தந்த.
சொல்லமலநாதிபிரான் பத்து பாட்டும்.
சொல்லவல மலநாதிபிரான் பத்து பாட்டும், சொல்லவல மலநாதிபிரான் பத்து பாட்டும், சொல்லவல மலராதிபிரான் பத்து பாட்டும்.
திருப்பி கவனிச்சு சொல்லுங்கம்மா. சொல் அமலநாதிபிரான் பத்து பாட்டும்.
சொல் அமலநாதிபிரான் பத்து பாட்டும், சொல் அமலநாதிபிரான் பத்து பாட்டும், சொல் அமலநாதிபிரான் பத்து பாட்டும்.
சோராமலெனக்கருள் செய் துளங்க நீயே.
சோராமல் எனக்கருள் செய் துலங்க நீயே, சோராமல் எனக்கருள் செய் துலங்க நீயே, சோராமல் எனக்கருள் செய் துலங்க நீயே.